நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரண வீடுகள்ல மனிதர்களுடைய நாவின் வழியாக வானவர்கள் பேசுறதா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதே மாதிரி ஒரு நிகழ்வு அரங்கேறும் பொழுது மக்கள்லாம் நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மை உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கருத்துப்பட சொல்லிட்டு இந்த விஷயங்களை விளக்குறாங்க. இப்போ பாக்கரனுடைய மரணத்துல இந்த சபையில வந்து பார்க்குற நேரத்துல கிட்டத்தட்ட அதுபோல அல்லாஹ் அதை உறுதியாக்கி தரணுங்கிற மாதிரியான பிரார்த்தனையோடு நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். நன்மை உறுதியாயிடுச்சு என்று சொல்ல தகுந்த வகையில எல்லாருடைய வாய்கள்லையும் அவரை பற்றியான நல்ல நினைவுகளை, அவருடைய அன்பை, அரவணைப்பை, அவருடைய சமூக போராட்டத்தை, அவருடைய கடந்த கால வாழ்க்கையில அவரை சந்தித்த பல நிகழ்வுகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அதை உறுதி செய்கிற வகையில மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல துவா செஞ்சுக்கிறோம். அடுத்து சில மனிதர்களோட வந்து இணங்கி வாழ்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய கடுகடுப்பு, அவங்களுடைய சுபாவத்தினால இணங்கி நிற்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். சில பேரை விட்டு விலகி நிற்கிறது சிரமமா இருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளவு அரவணைக்கிறவங்களா, நம்ம எவ்வளவுதான் விலகி நின்னாலும் நம்மளை தோளில் தட்டி கொடுக்குறவங்களா, நம்மளை உரிமையோட கண்டிக்கிறவங்களா, ஒரு தடவை கண்டிச்சதுக்கு பிறகு அடுத்த நிமிடமே அந்த கண்டனத்தை மனசுல வச்சுக்கிட்டே இருக்கிறாம, அதை ஒரு வன்மையாக பகையாக மனசுல பதிய வச்சுக்கிட்டே இருக்காம மீண்டும் நம்மளோட சேர்ந்து அரவணைச்சு நின்று நம்முடைய சுகதுக்கங்களை பங்கெடுக்கிறவங்களா சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை விலகி நிற்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படிப்பட்ட ஆட்களை விலகி நிற்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமானது, கொஞ்சம் கடினமானதும் கூட. ஆனா அப்படிப்பட்ட மனிதர்கள்ல ஒருத்தர் தான் பாக்கறனே. நாம் அவரை விட்டு விலகிறது சிரமம். ஆனாலும் அவரோடையும் சில காலம் விலகி நின்னோன்றதை நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு ஒரு வெட்க உணர்வு வருது. நம்ம என்ன மாதிரியான மனநிலையில இருந்திருக்கிறோம், என்ன ஈமானிய உணர்வோடு இருந்திருக்கிறோம், என்ன சகோதர உணர்வோடு இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் அந்த நேரத்தில் அது மாதிரி சிந்தனைகள் நிறைய வருது. அதை தாண்டி இன்னும் சிந்திக்கும் போது இந்த மாதிரி மரண செய்தி கேள்விப்பட்டதுக்கு பிறகு ஏற்படுற அவங்க சம்பந்தப்பட்டவர்களை பற்றியான மன உணர்வுகள், அவங்க மீது நாம காட்டுகிற நம்முடைய பிரார்த்தனைகள், அவங்களுக்கு மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நாம கேட்கிற துஆக்கள், அவங்களுடைய ஜனாசாவில் பங்கெடுக்கிற இந்த முறைகள், இது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான நிகழ்வுகளில் பங்கேற்கணும். அது நம்மை பண்படுத்தும், நம்ம பக்குவப்படுத்தும், நம்முடைய அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நாம இறையச்சத்தோடு மறுமை வாழ்க்கையை மரணத்தை நினைச்சு வாழ்வதற்கு அது வழிவகுக்கும், அல்லாஹ்விடத்துல பெரிய நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதெல்லாம் அது ஒரு வகை, அது ஒரு இபாதத்தாக வழிபாடாக அதை நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த மரண நேரத்துல வரக்கூடிய இந்த சிந்தனை ஏன் அதுக்கு முந்தைய காலங்கள்ல வரமாட்டேங்கிற ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இதுக்கு பிறகு அவங்கள பத்தி நல்லெண்ணம் கொள்வதனால பிரார்த்தனையை தவிர வேற எந்த தொடர்பும் அவங்களுக்கும் நமக்கும் இல்லை. ஆனா வாழுகிற காலத்திலேயே அந்த நல்லெண்ணத்தை நம்ம உண்டாக்கி இருந்தோம்னு சொல்லி சொன்னா, தேவையற்ற கெட்ட எண்ணங்களை தவிர்த்து இருந்தோம்னு சொல்லி சொன்னா, நாம வந்து ஒரு நல்ல சமூக வாழ்க்கையை, இஸ்லாம் சொல்ற ஒரு சகோதரத்துவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின்கள் எல்லாருமே சகோதரர்கள் அப்படின்னு அந்த சகோதரத்துவத்தை நம்ம ஏன் விடுறோம்? இந்த நேரத்துல நான் சொல்ல நினைக்கிற ஒரே செய்தி, இந்த சமூகத்துக்கு, இந்த உம்மத்திற்கு, எத்தனையோ மக்கள் வர்றாங்க, இப்ப எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்துட்டேன், எத்தனையோ பத்திரிகையாளர்களை பார்த்துட்டேன், மீடியாக்காரங்களை பார்த்துட்டேன், யூடியூப்ல பதிவு போடக்கூடியவங்களை பல பேரை இந்த சபையில நான் பார்த்துட்டேன். எல்லாரும் வந்திருக்காங்க. முஸ்லீம் இயக்கத்தை சார்ந்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவங்க வந்திருக்கிறாங்க, தொழிலதிபர்களை பார்க்குறேன், வழக்கறிஞர்களை பார்க்குறேன், பல பேர் பார்க்குறேன். அதுல கடந்த காலத்துல முரண்பட்ட மனிதர்களையும் பார்க்கிறேன், இணங்கி நின்ற மனிதர்களையும் பார்க்கிறேன். ஆனா இந்த நேரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த விலகி நின்ற மக்களுக்கு சொல்ற, இது மாதிரி நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பேரோட விலகி விலகி நம்ம நிக்கிறோம். கண்டிப்பா மரண நேரத்துல அது நம்ம ஒரு பெரிய உழுக்கு உழுக்கும், நம்ம அன்னைக்கே சேர்ந்திருக்கலாமோ, அன்னைக்கே பேசியிருக்கலாமோ. ஆனா அந்த வகையில அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தான்னு நான் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றேன்னு கேட்டா, விலகி நின்ற காலத்துல அப்படியே விலகத்தோடையே போயிடாம திடீர்னு அல்லாஹ் ஒரு மனமாற்றத்தை கொடுத்து வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து அதுக்கு பிறகு மீண்டும் இணையவும் பேசவும் நெருங்கவும் உரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்கிற வகையில அல்லாஹ்வுக்கு நான் சுக்ரு சொல்றேன். இந்த செய்தி எல்லாருக்குமா பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க விலகி நிக்காதீங்க, இணங்கி நில்லுங்க. குற்றம் குறைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. நாமும் தவறு செய்யக்கூடியவங்க தான். பிறர் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பெருசா நினைச்சோம்னு சொல்லி சொன்னா, அப்ப நாம செய்யக்கூடிய தவறுகளை எல்லாருமே பெருசா நினைச்சா நம்மளோட யார் சேர்ந்து நிற்பா அது அப்படிங்கிற அந்த உணர்வோட நம்ம நம்முடைய சமூக வாழ்க்கையை மேம்படுத்துற வகையில பிழைகளை குற்றம் குறைகளை மன்னிச்சு அல்லாஹ் சொல்ற மாதிரி அல்லாஹ் துஹிப்பூன யக்ஃபிர் அல்லாஹ் லக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணுங்கிறத நீங்க விரும்ப மாட்டீங்களா? அப்படி இந்த கேள்வியை நம்ம திரும்ப திரும்ப சிந்திச்சோம்னா இந்த வெறுப்பு, பகைமை, பொறாமை, அவதூறு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்து நாம் ஒரு நெருக்கமான ஒரு நல்ல சமூக உறவை அமைச்சிக்க முடியும். அதை அமைச்சிக்கணும் என்பதுதான் இந்த நேரத்துல நான் சொல்ல நினைக்கிற ஒரு செய்தி. அஸ்ஸலாமு அலைக்கும்.